தோழர்களே வணக்கம். இன்றைக்கி நாங்கள் நிற்கக்கூடிய இடம் வந்து தோலப்ப பண்ண பஞ்சாயத்து சிறுவனம் தாலுகாவில் எந்த ஏரியானே செந்திலாம் பண்ணை செந்திலான் பண்ணை ஊரில் இருக்கக்கூடிய ஒரு கால்வா பகுதியில் இருக்கோம்.
செந்திலான் பண்ணை.
இந்த கால்வாய்க்கு ஒரு வரலாறு இருக்குது. இந்த கால்வாய் எங்கேருந்து வருதுன்னா கிட்டத்தட்ட மருதூர் டேங்கு சிறுவண்டத்துக்கு மேற்கு மேற்க தானே இருக்குது, வடக்க மேற்க சிறுவண்டத்துக்கு மேற்க இருக்கக்கூடிய மருதூர் அணை, பிரிட்டிஷ்காரங்காலத்தில் கட்டக்கூடிய கட்டப்பட்ட ஒரு அணை விவசாய பாசன பகுதிக்காக.
ஓகே.
அங்கேருந்து வரக்கூடிய ஒரு தனி கால்வா. இந்த கால்வாய் எதுக்கு ஏற்படுத்துகிறாங்கன்னா, நம்ம பெருங்குளத்துக்கு தண்ணி வரணும்னா சிறுவண்டங்குளம், பேரூர், அதுக்கு பிறகு தான் சிறு இந்த குளம், இந்த பப்பராமங்குளம், பத்மநாபங்குளம்லாம் நிறையணும்ல.
செவல்களை. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இந்த பப்பராமங்குளம், சூரிய குளம்னு சொல்லக்கூடிய குளங்கள்லாம் நிறைஞ்ச பிறகு தான் டைரெக்டாக சிறுவண்டம் பெருங்குளம் குளத்துக்கு வரும். அப்படி வரும்போது பெருங்குளம் குளத்துக்கு தண்ணி சில நேரங்களில் கடைசியில் வராது, முழுமையடையாது. செவலை குளத்தோடு நின்றும் பேரூர் குளத்தோட தண்ணி பற்றாக்குறை ஏற்படக்கூடிய ஒரு நிலைமை இருந்துச்சு. ஏன்னா மூணு போகம் விளையக்கூடிய பாசன பகுதி பெருங்குளம். அந்த பாசன பகுதிக்கு வழிவகுக்கணுங்கிறதுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு காலகட்டங்களில் அம்மா அவருடைய ஆட்சி நடைபெற்ற பொழுது இந்த கால்வாயை சீரமைக்காங்க. டைரெக்டாக மருதூர்லேருந்து வருது. மருதூர்னா கலியாவூர், வல்லநாடு, தோலப்பம்மண்ணை, ஆழ்வார்கற்குளம், பத்மநாபமங்கலம் வந்து அப்படி பேட்மனாரம் போய் பேரூர் செவலை குளத்தில் போய் பெருங்குளம் குளத்துக்கு போகிற மாதிரி ஒரு திட்டம். இந்த குளத்தினுடைய வரல இந்த கால்வாயுடைய வரலாறு பார்க்கும்போது இந்த கால்வா தோன்றர்கள் இன்றைக்கி பல ஆயிரம் கோடி ஆகும். ஏன்னா அவ்வளோ பாறை பகுதி, இங்கேருந்து வந்த பகுதியெல்லாம் பாறை பகுதி. பாறை பகுதிகளை வெடி வச்சு தகுத்து தான் இந்த கால்வாயை ஒரு உருவாக்கியிருக்காங்கன்னா, அப்பேற்பட்ட ஒரு கால்வாய் இன்றைக்கி எப்படி இருக்குன்னா புதர் மண்டி கிடக்கு. இங்கே பாருங்க, இந்த பக்கம் பூரா காட்டு செடி, அள்ளி செடிகள்லாம் க புதர் மண்டிக்கு. அந்த பக்கம் பாருங்க, உடை மரங்கள் உள்ள ஃபுல்லாக ஆக்கிரமிப்பு. இந்த சூழ்நிலையில் நமதுடைய பாருங்க, நல்லா காட்டுங்க, இப்படி புதர் மண்டி கிடக்கக்கூடிய ஒரு நிலைமையில இந்த தனி கால்வா பெருங்குளத்துக்கு வரக்கூடிய மருதூர் அணையிலேருந்து வரக்கூடிய தனி கால்வா புதர் மண்டி கிடக்கு.
அப்புறம்
இதை சீர் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக இன்றைக்கி நமது விவசாய பணிகளில் அதிகமான அக்கறை உடைய ஒரு மக்கள் நீதி மய்யம் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர், எனது அருமை தோழர், ஒரு நேர்மையாளர் அண்ணன் சங்கரன் அவர்கள் பயணித்துட்டு இருக்காங்க நம்ம கூட. இந்த இடங்கள்லாம் காட்டினது இன்றைக்கி இவங்க தான். இப்படி சூழல் இருக்குது. இந்த பகுதியிலுடைய விவசாயத்தினுடைய பணிகள்லாம் அண்ணனுக்கு தெரியும். சங்கரன் அவர்களுக்கு மக்கள் நீதி மய்யம் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர், சிறுவனந்தூரினுடைய மாவட்ட செயலாளராக இருக்காங்க. விவசாயத்தில் அதிக ஆர்வம் உள்ளாளர். விவசாய சங்கத்தில் விவசாய சங்க பணிகளை முடுக்கி விடுவதற்காக விவசாய பணிகளுக்கு ஒரு ஆர்வமாகவும் இயக்கமாகவும் உந்துதலாக இருக்கக்கூடிய தோழர் தான் அண்ணன் சங்கரன் அவர்கள். அவருடைய வழிகாட்டுதலில் இன்றைக்கி வந்திருக்கோம். அண்ணன் வேறு குறைகள் சொல்லுங்கண்ணே.
கட்சியிலேருந்து தூர் வாரதுன்னு சொல்லிட்டு டிராக்டர் விட்டு கலக்கி விட்டுட்டு போயிடுவாங்க. ஏடிஎம்கே ஆட்சிலையும் அப்படி தான், டிஎம்கே ஆட்சிலையும் அப்படி தான், அதுதான் நடக்கும்.
விரைவான ஒரு கோரிக்கை வச்சுருக்காங்க பாருங்க. ரெண்டு திராவிட அரசுகளிலும் தூர்வாரன்னு சொல்லி அந்த இடங்கள்லாம் அப்படி கலக்கி விட்டுட்டு போயிடுறது, அவ்வளோதான். ஒரு பேரளவில் இந்த கால்வாயை நாங்கள் புனரமைச்சிருக்கோங்கிறத வச்சுட்டு அவங்க கூட போயிடுறாங்கிற கோரிக்கை அர்த்தமாக வச்சுருக்காங்க. ஏன்னா இப்படி தான் நடக்கு. இது உண்மையான நிகழ்வை வெளி கொண்டு வரணுங்கிறதுக்காக தான் நாங்கள் இன்றைக்கி வந்திருக்கோம். மரியாதைக்குரிய தோழர், மரியாதைக்குரிய அண்ணன் சங்கரன் அவர்களுடைய இன்னைக்கு தயவில் நம்முடைய விவசாய பணிகள் இங்கே இருக்கக்கூடிய அவலங்களை சுட்டி காட்டுவதற்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு.
இங்கே வண்டி விட்டு போயிடும்.
இதையும் நாங்கள் மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு நேரடியாக வைக்கோம், கோரிக்கையாக வைக்கோம். உதயநிதி அவர்களுக்கும் துணை முதல்வர்களுக்கும் வைக்கும். குறிப்பாக மாவட்ட ஆட்சியர் மாவட்ட ஆட்சியர் தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கு நேரடி கோரிக்கையாக வைக்கும். சட்டமன்ற உறுப்பினர் சிறுவன் சட்டமன்ற தொகுதி அவர்களுக்கும் நேரடி கோரிக்கையாக வைக்கும். ஏன்னா இவங்க இந்த வாழ்வாதாரத்திலே வாழக்கூடிய விவசாயிகள். இவங்களாம் விவசாய பணி செய்து கொண்டிருக்கக்கூடியவங்க தான் சங்கரண்ணன். தூத்துக்குடி மா நம்ம ஸ்ரீவைகுண்டம் தாலுகாவினுடைய ம மக்கள் நீதி கட்சியுடைய மாவட்ட செயலராகவும் பயணிச்சுட்டு இருக்காங்க. இந்த பகுதியுடைய அவலங்களை கண்டிப்பாக எடுத்து போடணும், சுட்டி காட்டணும், விவசாயம் ரொம்ப பாதிக்கு அப்படிங்கிற அடிப்படையில் இன்றைக்கி வந்திருக்கோம். ஆகவே நாங்கள் திரும்ப திரும்ப வைக்கிறது முதல்வருடைய கவனத்துக்கு டைரெக்டாக கொண்டு போகிறோம், தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியருடைய கவனத்துக்கு கொண்டு போகிறோம். இந்த கால்வாயை, தனி கால்வாயை விரைவில் போர்க்கால ஆணையிட்டு சிற புதுப்பிக்கணும், இந்த அமல செடிகளை தூர்வாரணும் அப்படிங்கிற கோரிக்கை அழுத்தமாயிக்கும். அரசியல் பிழை குழுமத்தின் சார்பாக இன்று வந்திருக்கோம். அரசியல் பிழைக்காக மக்கள் நீதி மய்யம் கட்சியினுடைய ஸ்ரீவைகுண்டம் மாவட்ட செயலாளர் அண்ணன் சங்கரனோடு சமூக ஆர்வலர் சண்முகராஜா.